ஓ சரி சரி.
இவ்வளோ நாள் வந்து இதெல்லாம் இதாக இருந்துச்சு, இப்போ இதை சாப்பிட்டதுக்கப்புறமே எனக்கு உடம்புல மாற்றம் இருக்கிறது எனக்கு நல்லாவே ஃபீல் ஆகுது.
சூப்பர் மாஷா.
உடம்பு நல்லாவே இம்ப்ரூவ்மெண்ட் ஆகுது. எனக்கும் சரி அவங்களுக்கும் சரி, ரெண்டு பேருக்குமே நல்லா இம்ப்ரூவ்மெண்ட். இத்தனை வருஷம் இருந்ததுக்கும் இப்போ இதை சாப்பிட்டதுக்கப்புறமும் இருக்கிறதுக்கும் எனக்கு நல்லா தெரியுது, டிஃப்ரெண்ட்டு நல்லா தெரியுது.
புரியுது புரியுது புரியுது.
அதனால் ஹேர் ஆயிலுக்கு வந்து நல்ல response G. hair Oil வந்து வாங்கிட்டு போனவங்க வந்து நல்ல ரிசல்ட்டு, அவங்க இன்னொருத்தவங்களுக்கு சொல்லி அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து நல்ல நல்ல பேச்சு நிறையா வந்து கமெண்ட் நல்லா வருது, நல்லா இருக்குது வாங்க யூஸ் பண்ணியிருக்கிறாங்க.
Okay okay. ஆமாம் பார்த்தேன். மாஷா அல்லாஹ், மாஷா. நல்ல உடல் ஹீட்டையும் குறைக்கும் அது.
ஆமாம், துபாயில் இப்போது நாம் ஆட் போட்டு இது பண்ணி பேசி அனுப்பிட்டதுக்கப்புறம் ஃபாரின்லேருந்து ஒருத்தர் வந்து எனக்கு மெசேஜ் பண்ணியிருந்தார். எங்கள் ஊர் ஆள் தான்.
ஓகே
மெசேஜ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி எனக்கு இதாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, சரி எவ்வளவோ ட்ரை பண்ணிட்டேன், சரி இதை ட்ரை பண்ணுவோங்க, சரி போடுறீங்களா, இது பெரிய amount இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு தான் வாங்கியிருக்கிறாரு.
okay okay okay
வாங்கிட்டு ஒரு நாள் யூஸ் பண்ணிவிட்டு அப்படியே விட்டாராம்.
okay okay okay
அதுக்கப்புறம் வந்து மறந்துட்டாராம். அதுக்கப்புறம் ஒரு 10 நாள் கழிச்சு 15 நாள் கழிச்சு திரும்பி யூஸ் பண்ணியிருக்காரு போல்.
ஓகே.
ஒரு தொடர்ந்து ஒரு வாரம் யூஸ் பண்ணாராம். நல்ல உடம்பு ஹீட்டை குறைக்கிறது நல்லாவே ஃபீல் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு அங்கே ஃபாரின்லேருந்து எனக்கு மெசேஜ் அனுப்புனார்.
Super super super.
அது அங்கேருந்து ஃபாரின் போயிட்டு அங்கேருந்து எனக்கு மெசேஜ் பண்ணி நல்ல ரிசல்ட் தெரியுதுங்க, முன்ன இருந்ததுக்கும் இதுக்கும் வந்து நம்மளுக்கு மாறுதல் நம்மளுக்கு தெரியுது, கண்டிப்பாக வந்து நான் ரெஃபர் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி அவர் நம்மளுக்கு ஃபீட்பேக் ஃபாரின்லேருந்து எனக்கு மெசேஜ் பண்ணியிருந்தார்.
Okay okay okay. ஓ சூப்பர் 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 மாஷா.
அந்த மாதிரி அல்ஹம்துலில்லாஹ் நல்லா இப்போ தான் கொஞ்சம் நல்லா.